எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா,
Vinayagar சதுர்த்திக்கு ரொம்ப அருமையான கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நல்லா அதை ஹீட் ஆக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராகி மாவில் தான் ரொம்ப அருமையான கொழுக்கட்டை செஞ்சு காட்ட போகிறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நார்மலாக ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி ராகி மாவு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வரட்டும். அடுத்து வந்து அடுத்து கடலைப்பருப்பும் உளுந்தும் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன், உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து நல்லா வாசனை வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஒரே ஒரு வரமிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். வரமிளகா பச்சை மிளகாவெல்லாம் தாளித்த பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு தான் மாவு போட்டு நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். இப்போது கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்து இந்த பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வாசனை வரட்டும். எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பில் மொதல் தண்ணி ஊற்றுனா இப்போ வந்து ஒரு அரை கப்பில் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ மொத்தமாக வந்து ஒன்றரை கப்பு நான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு நல்லா எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் துருவல் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். தேங்காய் வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கால் கப்பு போதும். மிதமாக கரெக்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்ட உடனே வந்து இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. தண்ணி கொதித்த பிறகு கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்ட பிறகு மாவு போட்டு எல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் வந்து வெயிட்டாக இருக்கும், அப்படியே கிளறவே முடியாது. சட்டியை வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கணும்.
நல்லா வந்து ஹோல்டரை வச்சு நல்லா அந்த சட்டியை பிடிச்சிட்டு அப்படியே, இல்லைன்னா ஒரு துணியை வச்சுட்டு நல்லா வந்து பிடிச்சிக்கணும். சட்டியை பிடிச்சிட்டு மெதுவாக வந்து அது கிளறி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து மாவு வந்து உடனே ரெடி ஆயிரும். நம்ம வந்து ஆவியில் வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை செஞ்சு இட்லி பானையில் வைக்க போகிறோம். அதனால் ஜஸ்ட் இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி உருண்டையாக கலந்து கொடுத்தோன்னே ஒரு நிமிஷம் சிம்லையே அடுப்பை சும்மா அப்படியே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூடி போட்டு வைக்கலாம். சும்மா அப்படியே வச்சுட்டு அதை அப்படியே அமர்த்திடுங்க, அவ்வளோதான். இதை அப்படியே வந்து ஆற விடணும். நல்லா ஆறின பிறகு தான் நம்ம உருட்டணும். ஆறுனதுன்னா என்ன, ரொம்பலாம் ஆற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கையை வச்சோம் அப்படின்னா ஒட்டவே ஒட்டாது. ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வந்து இந்த அடுப்பில் வந்து இட்லி பானையை வச்சிடலாம். இப்போ நான் இட்லி பானையை வச்சுட்டேன். அது நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இது கொதிக்கும் பொழுது இது கொதிக்கிறதுக்கும் இந்த தட்டில் எண்ணெய் தடவுறதுக்கும் அதுக்குள்ளே மாவு வந்து பார்த்திங்கன்னா மிதமாக ஆறிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இட்லி பானையில் எல்லா எல்லாம் வந்து தட்டுலையும் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் எண்ணெய் தடவிட்டேன். இந்த மாதிரி எண்ணெய் தடவி ரெடியாக வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மாவும் வந்து பார்த்திங்கன்னா மிதமாக வந்து நல்லா ஆறி இருக்கும். உள்ளெல்லாம் வந்து கை விட்டோன்னா பயங்கரமாக சூடாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு மேலாக இப்படியே உருட்ட உருட்ட நம்ம வந்து கொஞ்சம் ஃபேன் போட்டுட்டு அந்த ஒரு டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு உருட்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருட்டி நம்ம வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக வந்து உருண்டையாகவும் உருட்டலாம். நம்மளுடைய பிரியந்தான். ஸோ இது கொஞ்சம் சூடாக இருக்கும் பொழுது நம்ம உருட்டினா தான் டக்கு டக்குன்னு ஷேப்பும் டக்கு டக்குன்னு வரும். ஆறி போய் காஞ்சி போயிடக்கூடாது. காஞ்சி போகாத மாதிரி நம்ம பார்த்து உருட்டணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நான் உருட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் உருட்டணும். நான் எல்லாத்தையும் நான் வந்து கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வந்து உருட்டிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக உருட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி ச சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சிடலாம். இதில் இட்லி சட்டியில் வச்சாச்சு. ஒரு எட்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நம்ம ஏற்கனவே மாவை வந்து தண்ணிலேயே நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டோம். இதில் வந்து ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சா போதும். டைம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு டக்குன்னு எட்டு நிமிஷத்தில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ எட்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சு. ஒரு தண்ணியில் வந்து ஒரு கிணத்துல தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு எல்லாத்தையும் தொட்டு பார்த்தீங்கன்னா எதுவும் ஒட்டக்கூடாது. கொஞ்சம் பயங்கர சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆற ஆற வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து நல்லா ஸ்ட்ரிப்பாக நல்லாயிருக்கும். பயங்கர சூப்பராக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை.
ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா எடுத்துட்டு சூடாகவே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் நான் நிறைய வீடியோ வந்து கொழுக்கட்டைலாம் எப்படி பண்ணுறதுன்னு இனிப்பு கொழுக்கட்டையில் விதவிதமாக நான் செஞ்சு போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நான் ஷேர் பண்ண இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.